நிறைய திருடர்கள் திருடர்கள் மாதிரியே தெரியறதில்ல இன்னைக்கு. உங்களுக்கு சாதகமா பேசுவாங்க, லாபகரமா பேசுவாங்க, ஆசையை தூண்டி பேசுவாங்க, கவர்ச்சிகளான சில விஷயங்களை காட்டி பேசுவாங்க, ஈஸியா பண்ணலான்னு சொல்லிட்டு உசுப்பேத்துவாங்க, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை கையை பிடிச்சி இழுப்பாங்க வம்படியா. இது எதுனாலும் நடக்கும். ஆனா என்ன நடந்தாலும் எவ்வளவு நாள் உங்க கூட வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அடுத்த ஒரு பேட்ச்ல ஒரு ஐம்பது பேர் சேர்ற வரைக்கும், ஒரு இருபது பேர் சேர்ற வரைக்கும், இல்ல அடுத்த வருஷம் வரைக்கும், எப்படி வியாபாரத்துக்குள்ள இறங்குனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்க யாரால் யாரால வேணா கைவிடப்படலாம். என்ன வாக்குறுதி கொடுக்குற நபராக வேணா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், மென்டாரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், யாராவது ஒருத்தராவது உங்களை கை விட்டுருவாங்க அந்த ஸ்டேஜ்ல இருந்து, அந்த இடத்துல இருந்து, அந்த விஷயத்துல இருந்து. அப்ப அந்த இடத்துல இருந்து நீங்க அதை திருப்பி நீங்க தான் கேரி ஃபார்வர்ட் பண்ணணும். அப்ப வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆசைப்பட்டு உள்ள வந்தேன், அவசரத்துக்கு உள்ள வந்தேன், அவங்க இருக்காங்கன்னு உள்ள வந்தேன், ஈஸின்னு சொன்னாங்க உள்ள வந்தேன்னு சொல்றதை விட அந்த வியாபாரத்துக்கு என்ன தகுதிகள் தேவை? இப்ப ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஆகணும்னா அதுக்கு ஒரு படிப்பு இருக்கு. இந்த படிப்பை முடிச்சுதான் நீங்க ஹெட் கான்ஸ்டபிள் ஆக முடியும். ஹெட் கான்ஸ்டபிளா இருந்தாலும் உடனே எஸ்ஐயா மாறி வர்றாங்கட்டா மாற மாட்டாங்க. அதுக்கு ஒரு படிப்பு இருக்கு, அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, அதை கிளியர் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலும் சொல்லலாம்னு வைங்களேன். இப்போ ஜிம்மே போறீங்கன்னா ஒரு லெவல்ஸ் வச்சிருப்பாங்க. இந்தந்த லெவல் இருக்கவங்க தான் இந்தந்த இடத்துல வந்து அவங்க ப்ளே பண்ண முடியும், ஸ்கோர் பண்ண முடியும், எக்ஸ்போஸ் பண்ண முடியும். கேம் எடுத்தாலும் அப்படிதான். அந்த மாதிரி தான் வியாபாரத்திலையுமே ஒரு பேசிக் தகுதிகள் இருக்கு, அடிப்படை தகுதிகள் இருக்கு. ஒண்ணு, அதுக்காக மூளையும் நேரத்தையும் நீங்க கொடுக்கணும். உங்க மூளையும் உங்க நேரத்தையும் நீங்க கொடுக்கணும். கொடுக்க ரெடியா? இல்ல இதுக்காக வேற ஒரு மூளையும் வேற ஒரு விஷயம் நேரத்தை செலவு பண்ண ரெடியா இருக்கு, அதை நம்பி நான் உள்ள வந்தேன்னா அந்த மூளையும் நேரமும் நிற்கும் போது நீங்க நின்றுவீங்க, காணாம போயிருவீங்க. அப்போ உங்க மூளையும் உங்க நேரத்தையும் நீங்க கொடுக்கணும் உங்க வியாபாரத்துக்கு. அதுக்கு ரெடியா? சரி, இது பேசிக் தகுதி. ரெண்டாவது, அந்த வியாபாரத்துல இருக்கக்கூடிய நுட்பங்கள் நுணுக்கங்கள் என்ன? வியாபாரத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு வீடு கட்டுறது எப்படின்னா ஈஸியா கட்டலாம், வாயிட்டே கட்டலாம். செங்கல் எடுங்க, ஜல்லி எடுங்க, மணல் எடுங்க, சிமெண்ட் எடுங்க, அப்படி போடுங்க, அப்படி பூசுங்க, அப்படி இந்த இடத்துல அப்படி சாய்ச்சி விடுங்க, அப்படி ஏற்றி விடுங்க, அப்படி இறக்கி விடுங்க, ஓகே வீடை கட்டிடலாம். வாயிட்ட கட்டுறது இல்லை, வாழ்க்கையில ரியல் டைமா ஒரு மதில் சுவரை கட்ட முடியுமா? ப்ராக்டிஸ் இருக்கா? அனுபவம் இருக்கா? அதுக்கு நுட்பம் தெரியுமா? நுணுக்கம் தெரியுமா? அந்த மாதிரி தான் சொல்றவங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள்ல, ரெண்டு நாள்ல, ஒரு வாரத்துல, பத்து நாள்ல, ஒரு மாசத்துல சொல்லிட்டு போயிடுவாங்க. அது எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. நாங்க தனியா அவங்கள கட்டி பிடிச்சி அரவணைச்சு நாங்க சொல்லித் தருவோம்னு சொல்லலாம். இல்ல கூட்டத்தோட கூட்டமா ஆடு மாடு மேய்ச்ச மாதிரி மேய்ச்சி விட்டு போவோம்னு சொல்லலாம். இல்ல ஒரு மீட்டிங் வாங்க, ஒரு ஹோட்டல் உட்கார வைங்க, அங்க நான் ஆடு மாடு மேய்ச்ச மாதிரி மேய்ச்சி விட்டு அனுப்புறேன்னு சொல்லலாம். அந்த ஹோட்டல் உட்காரவங்க கூட என்னைக்கு நம்ம பயிற்சிக்கு அழகான வார்த்தை போடுறேன்.
மதிய சாப்பாடு இலவசம், ஹைஃபை டீ இலவசம். டேய், அறிவு நீ இலவசமா கொடு, வருவாங்க. அறிவு நீ அதிகப்படியா கொடுக்கணும்னு சொல்லி விளம்பரப்படுத்து. அங்க அதெல்லாம் கம்மியா சின்ன சின்ன எழுத்தா இருக்கு. ஆனா சாப்பாடு பெருசா போடுவோம், சென்ட்ரலைஸ்ட் ஏசி இருக்கு, காஃபி டீ இருக்கு, டிஃபன் இருக்கு. என்ன திங்கறதுக்கு பிக்னிக்கா போறீங்க? அறிவு பசிக்க போறீங்களா? வவுத்து பசிக்க போறீங்களா? அப்ப எதுக்கு எங்க என்ன ஏதுன்னு நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்தவங்க நம்பி உள்ள வந்துடாதீங்க, சரிங்களா? அப்புறம் மெயினா பணத்தை மட்டுமே குறிக்கோளா வச்சு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த மூவ் பண்றான்னா சீக்கிரம் லைசன்ஸ் எடுங்க, சீக்கிரம் வெப்சைட் போடுங்க, சீக்கிரம் நீங்க வந்து என்னது என்ன கருமத்தையாவது நாசமா போங்கன்னு எனக்கு தேவையான காசை கேட்கலாம், கொடுத்துடாதீங்க. அவன் நோக்கம் காசாக தான் இருக்குன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. நீங்க எக்ஸ்போர்ட்னா பெரிய விஷயமே இல்லை, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லைசன்ஸ் தான் பெரிய விஷயம், அதை வந்து பண்ணிட்டா முடிஞ்சு போச்சுன்னு எவனாவது சொன்னான்னா அவன் திருட்டு நாய், திருட்டு நாய். அந்த நாய்கிட்ட போய் ஏமாந்துடாதீங்க, கடிச்சு கொதறிடும். பணத்தை ஃபுல்லா கடிச்சு கடிச்சு கொதறி பிச்சு எடுத்துரும் உங்ககிட்ட. திருப்பி சொல்றேன், ரொம்ப விழிப்புணர்வோட இருங்க. உங்களோட காசை திருடுறதுக்கு திட்டமிட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு அன்பா பேசலாம், எவ்வளவு அரவணைப்பா பேசலாம், எவ்வளவு அதிகாரமா பேசலாம், எவ்வளவு அலட்சியமா பேசலாம், இந்த மாதிரி பல யுக்திகளை கையாளுறாங்க உங்கள்கிட்ட பணத்தை வாங்குறதுக்கு, சரிங்களா? இது முக்கியம், அது முக்கியம், நான் இருக்கேன், நான் இருக்குமே பண்ணிருங்க, இந்த மாதிரிலாம் வார்த்தை சொன்னா எந்த நாய் இருக்கும் போதும் பண்ணாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் போது மட்டும் பண்ணுங்க. ஒரு வியாபாரத்தை படிச்சா படிச்சவொடனே எப்படி அதுக்கு அறிவு வருது உங்களுக்கு, எப்படி அனுபவம் கிடைக்குது உங்களுக்கு, எப்படி அதுக்கு நுண்ணறிவுகள் தெரியுது உங்களுக்கு, அதுக்கு இடர்பாடுகள் எப்படி ஒரே நாள் உங்களுக்கு தெரியும்? ஒரு நாள்ல பல்லு விளக்க முடியுமா? பல்லு விளக்க கத்துக்கிட்டீங்களா? ஒரு நாள்ல வண்டி ஓட்ட கத்துக்குவீங்களா? லைவா இருக்கு, பெண்களாங்க சென்சார் பண்ணி பேச வேண்டியதா இருக்கு. எந்த கருமத்தையும் பண்ண முடியாது ஒரு நாள்ல. ஒரு நாள் எந்த கருமத்தையும் கத்துக்க முடியாது. எப்படி ஒரு வியாபாரத்தை மட்டும் கத்துக்கிறீங்க? ஒரு நாள்ல கத்துக்கிறான்னு சொல்றான்ல, நான் கேட்கிற கேள்வி அவன்கிட்ட கேளுங்க. நீ உன் கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் எடுத்தானா, அவன்கிட்ட கம்பெனியே கிடையாது, அவன் எக்ஸ்போர்ட்டே பண்ணல, அவன் ஒரு தெருநாய், அவன் எக்ஸ்போர்ட்டே பண்ணல, ஃப்ராடு. எவனாவது ஒருத்தர் ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொன்னானா அவனோட ஐஇ கோடை வாங்குங்க, அவன் ஜிஎஸ்டி நம்பரை வாங்குங்க, பேசிக்கா சில விஷயத்த வாங்குங்க. அவன் வாழ்க்கை வரலாறு சொல்லிடலாம், நம்ம வாழ்க்கை வரலாறு சொல்லிடலாம். அவன் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்தானா வரலையா, பண்ணானா பண்ணலையா, எத்தனை வருஷம் பண்ணியிருக்கான், எத்தனை ஷிப்மெண்ட் பண்ணியிருக்கான், வரிசையா லிஸ்ட் எடுத்துடலாம் எடுத்துடலாம். இதெல்லாம் உங்களுக்கு கேட்க தெரியல, பேச தெரியல, உங்களுக்கு அணுகுமுறை பண்ண தெரியலங்கனால அந்த திருட்ட நாய்கள், அந்த ஓநாய்கள், சாதா நாய்கள்ல ஓநாய்கள், நாய் கூட நன்றி உள்ளது. இந்த ஓநாய்க்கு தான் பாத்தீங்கன்னா நன்றி இருக்காது, அது கடிச்சு கொதறிடும் வெறித்தனமா. அது அந்த மாதிரி கொதறானுங்க. கஷ்டப்பட்டு சேர்த்த காசு, உழைச்ச காசு, ரத்தம் வேர்வை சிந்தி கண்ணீர் சிந்தி இவ்வளவு கஷ்டப்பட்டு சேமிச்ச காசை கொண்டு போய் இந்த மாதிரி கண்ட நாய்கிட்ட கொடுத்துடக்கூடாது. இந்த ஓநாய்கிட்ட கவனமா இருந்துக்கங்க. திருப்பி சொல்றேன், நிவேதிதா மேடம் சொன்னாங்க, எவனா திருட்டு பையன் தெரிஞ்சா முதல்ல அவன் வீடியோல போய் கமெண்ட் எழுதுங்க.
உங்க கமெண்ட்னால ஒரு பத்து குடும்பம் தப்பிக்கும். உங்க கமெண்ட்டை அழிச்சானா வீடியோ பிளாக் பண்ணுங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க. இல்லையா அதிகபட்சம் உங்களோட கடமை, அவன் கூகுள் ரிவ்யூ ஜஸ்ட் ஆயிரம் இருக்கும், எழுதுங்க, தப்பு இல்லை, எழுதுங்க, தப்பு இல்லை. என்ன இருக்கு? உங்களை ஏமாத்திட்டான்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, திட்டவட்டமா உங்கள்ட்ட காசை தான் புடுங்கிருக்கான்னு புரிஞ்சிச்சுன்னா, இங்க நிறைய பேருக்கு உங்களை கில்ட்டினஸ் உருவாக்குறாங்க. எல்லாத்தையும் என் சைட்ல கிளியர் பண்ணிட்டேன் அந்த வார்த்தை சொல்றாங்க பாருங்க. நான் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துட்டேன், நான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெல்ப் பண்ணிட்டேன், நான் அதை செஞ்சுட்டேன், நான் இதை செஞ்சுட்டேன், இனி அடுத்து உங்க வேலை தான், பையர் டேட்டா கூட வாங்கி கொடுத்துட்டேன். டேய் என்ன வெக்கங்கட்டத்தனம். எவனாவது ஒருத்தன் பையர் தரேன்னு சொல்லிட்டு டேட்டா பேஸ் வாங்கி தந்தா அவனை செருப்பால் அடிங்க, சாணியில முக்கி அடிங்க செருப்பு எடுத்து. நீ எப்பறம் அடுத்தவன் பையரை நீ எப்பறம் திருடி கொடுக்கலான்னு கேளுங்க. அவன் எக்ஸ்போர்ட் பண்ணாதான் அவனுக்கு வலிக்கும், குத்துவோம். அவன் எக்ஸ்போர்ட் பண்ணலையில, அப்ப அடுத்தவன் பையரை திருடி கொடுக்கறதான அவன் என்னமா இருக்கும்? பையர் டேட்டா பேஸ்னா என்ன? பையர் டேட்டா பேஸ் என்ன? யாரோ ஒருத்தன் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு நைட்டு மூலம் முழிச்சு உக்காந்து ஒரு ஷிப்மெண்ட்டை பண்ணி வச்சிருக்கான். அந்த இம்போர்ட்டர் டேட்டா பேஸை திருடி கொடுக்குறானே, இவன்ட்ட இந்த டேட்டா பேஸ்ல அவன்கிட்ட ஒழுக்கம் இல்லையே, நேர்மை இல்லையே, ஜென்யூனிட்டி இல்லையே, அவனை எப்படி நீங்க நம்புறீங்க? அவனை எப்படி மென்டார் நினைக்கிறீங்க? அவன் வழிகாட்டியா? பாத்துக்கங்க. இந்த மாதிரிலாம் பேசினா சப்பு சப்புன்னு அரைஞ்சிருங்க, சட்டையை பிடிச்சிருங்க, நாலு கேள்வி கேட்டுருங்க, கல்ல தூக்காதீங்க, செருப்பை தூக்கி மூஞ்சில எறிங்க. அறிவு வந்து அப்பதான் ஓடுவாங்க. நீங்களா எதுவுமே செய்ய மாட்டீங்களா? அதனாலதான் அவங்க எல்லாம் வச்சு செய்யறாங்க உங்களை மாதிரி ஆளுகளை, உங்களோட கீழே இருக்க ஆளுகளை. கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடந்தா தட்டி கேட்கணுங்கிறது உங்களோட உரிமைங்க. அது உங்க இடத்துல உங்ககிட்ட நடக்கும்போதா செய்யணுமா இல்லையா? இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு குரங்க கடிச்சு இழுத்துட்டு போகுது ஒரு நரி. அதை பத்து குரங்கு தடுக்க போகுது. ஆஹ் அது உயிரை பத்தி கவலைப்படாம அந்த பத்து குரங்கு சேர்ந்து போய் அந்த நரியை போட்டு அடிச்சு விரட்டுதுங்க. ஆஹ் அந்த ஒரு குரங்குக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு. நீங்க யாருக்கும் வந்தா கடிச்சா நீங்க போய் நிக்க வேண்டாம். உன்னை கடிக்கிறான்ல, அறிவு கட்ட ஜென்மமே, உன்னை கடிக்கிறான்ல, உனக்கு அறிவு வேணாமா? நீ வலியோட உதற மாட்டியா? சோறு திங்கிற, என்னத்த திங்கிற? படிச்சிருக்கல, கூமுட்டையா? உன் வீட்டுல எதுக்கு அனுப்பியிருக்காங்க? நீ யாரும் ஏமாறக்கூடாதுன்னு படிக்க அனுப்பியிருக்காங்க. நீ இப்படிப்பட்ட நாதரிட்டு போய் ஏமாறுற? தயவுசெய்து முடிச்சுக்கோங்க. வேதனையில சொல்றேன், வெறியில சொல்றேன். பிள்ளைத்தாச்சி பிள்ளை ஏமாத்துறாங்க, ஆஹ் வயசானவங்களை ஏமாத்துறாங்க. காசு இல்லை நம்ம கடனை வாங்கி கொடுன்னு காசு வாங்கியிருக்கான் பரதேசி. அந்த பரதேசி காசு இல்லைன்னு சொல்லுது அந்த அம்மா, கடனை வாங்கி கொடுமா, வாழ்க்கையில நீ சம்பாதிக்க போற லட்ச லட்சமா அடுத்துன்றான். ஏன் நாயே லட்ச லட்சமா சம்பாதிக்க நீ வச்சுட்டியாடா? அந்த அறிவேட்டத்தனமா இருக்கு. அப்படி என்ன கடனை வாங்கி ஒரு நாயிட்ட போய் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும்? பாத்துக்கங்க, பாத்துக்கங்க. எவ்வளவு கத்துறோம், எவ்வளவு பேசுறோம், எவ்வளவு இந்த ஆசையா ஜாலியா கவர்ச்சியா இப்ப போட்டிருக்கேன், வெக்கங்கட்டத்தனமா போட்டிருக்கான். வெறும் அரிசி ஏற்றுமதி பண்ணி மூணு லட்சத்தை நக்கலாம். நீ நக்கிட்டியா? நீ ஏன் மூவாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு இவன் நக்கிட்டு திரியிற? ஆ கோர்ஸ் எடுத்துட்டு நீ நக்கிட்டியா? வெறும் அரிசி பண்ணி மூணு லட்சம் உன் இன்வாய்ஸை காட்டுறா. நீ நீ ஆம்பளை இன்வாய்ஸை காட்டுறா. நீ மூணு லட்சம் லாபம் பார்த்த இன்வாய்ஸை காட்டு. நீ என்ன அறிவு கட்டத்தனம், என்ன ஒரு இன்னமும் ஒரு தம்பனில வீட்டுல இருந்து நான் ஐம்பது ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம், ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம், நாங்களே பையர் கொடுத்துருவோம். என்ன இதை வார்த்தையில இன்னும் நம்பிக்கிட்டு திர்றீங்க? இதை படிக்காதவங்க ஏமாந்தாங்கன்னா கூட அறியாமன்னு சொல்லலாம். ஆ படிச்ச ஐடியில வேலை பார்க்குற, ஆ என்னத்த சொல்ல, அதான் சொன்னல, அதிகபட்சம் ஏமாந்துட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா எவன்ட்டி சண்டை போடாத. நீ போய் அவன் வீடியோல கமெண்ட்டை போடு, அவனை நாக்க போடணும், நாலு கேள்வி கேளு, செருப்பால் அடி, அவனுக்கு மெசேஜை போடு, திருப்பி கால் பண்ணு. இல்ல அவன் உன் கையில தான் வீடியோ இப்போ வந்துருச்சுல, ஆ நீ இப்போ என்ன டிவியில பேச போற, யூடியூப்ல ஒரு சேனல் ஆரம்பி, ஒரு வீடியோ போடு, நீ போட்டு என்கிட்ட கூட நான் என் சேனல்ல போடுறேன். எவனா பாதிக்கப்பட்டு இழந்த எவனா இருந்தனா நீ உன் வீடியோ போட்டு என்கிட்ட கூட நான் போடுறேன். என்ன இருக்கு? ஏமாத்துற நாய் தைரியமா ரோட்ல சுத்துவான், ஏமாந்த நீ தலை தொங்க போட்டு திரிஞ்சிட்டு திர்ற, ஆ ஓடி ஒளிஞ்சிட்டு திர்ற, வெக்கமா இல்ல? உன் காசை திருந்த நாய் அவன் கார்ல பந்தோபஸ்தா ஜாலியா சுத்தி திர்றான். நீ காசை கொடுத்து அவனை வளர்த்துப்புட்டு நீ ஏமாந்துட்டு நீ தலை தொங்க போட்டு நீ ஊருக்கு சுத்தி திர்ற. எப்படி இருக்கு பாரு. பயம் இல்ல அவங்களுக்கு. ஏமாந்த எவனுக்கும் ஏமாந்தோன்னு தெரியல, ஏமாந்த எவனுக்கும் திருப்பி காசு கேட்கணுங்கிற அந்த தைரியம் வர்றதில்ல. ஏமாந்த எவனும் நம்ம வாச தேடி வந்து நிக்க போறது இல்ல. ஒன் டே ட்ரைனிங் சொல்லி ஹோட்டல்ல வச்சுட்டு பரதேசம் போயிடுறான். ஒருத்தன்ட்ட கேட்ட அட்ரஸ் தெரியல, அவன் ஃபோன் நம்பர் தெரியல, அவன் எங்க இருக்கான்னு தெரியல, எங்க இருப்பான், ஹோட்டல் ஹோட்டலா பரதேசம் திர்றான்னு சொல்றான். எப்ப ஒரு ஆபீஸ் கூட தெரிஞ்சுக்காம எப்படா போய் ஹோட்டல்ல உட்காந்து படிக்கிறீங்க? வெக்கங்கெட்டத்தனமா. அவன் யார், அவன் பின்புலம் என்ன, அவன் என்ன அட்ரஸ்ல இருக்கான், அவன் ஆபீஸ் எப்படி இருக்கான், அவன் இருக்கானா இல்லையா, எத்தனை வேலை பாக்குறாங்க, எதையாவது ஒரு ஆர்என்டி இருக்கா, அது ஒரு அனலிஸ் இருக்கா? பேசுறது அப்படியே நம்புறது, அப்படியே நம்புறது. அதனாலதான் அவன் உங்களை போட்டு நம்புறது, போட்டு நம்பு நம்பு நம்புறேன். சத்தியமா சொல்றேன், இப்போ நீங்க முழிச்சுக்கல, இவ்வளவு பேசி நீங்க முழிச்சுக்கலன்னா உன் வீட்டுல உங்க ஆத்தால ஏமாத்துவான், உன் அப்பனை ஏமாத்துவான், உன் பொண்டாட்டி ஏமாத்துவான், பிள்ளை ஏமாத்துவான். நீ ஏமாந்தது வெளியே சொல்லனா உன் வீட்லயே பத்து பேர் ஏமாறுவாங்க. எழுதி வச்சுக்கோ, இதான் நடக்கும். நீ வெளியே ஊரை காப்பாத்த வேணாம், உன் வீட்லயே சொல்லு தயவு செய்து, ஏமாத்துக்காரன் திருட்டு நாயின்னு. என்னமோ அப்படி என்னங்க லைசன்ஸ் எடுத்துட்டு வெறித்தனமா ஓடி போய் என்னங்க கிழிக்க போறீங்க பிசினஸ்ல? லைசன்ஸ் எடுத்து எத்தனை பேர் சும்மா கான்ட்ரு போட்டு சும்மா உட்காந்து சுத்தி பார்த்து அப்படியே வானத்தை பாட்டு வாயை போட்டு உட்காந்துருக்கான் தெரியுமா? லைசன்ஸ் எடுக்கிறவங்க யாரும் செத்து போயிருவாங்களா? கொடுக்குறவங்க யாரும் இல்ல கம்பெனி மூட்டு போயிருவாங்களா வேகமா எடுக்கலன்னா? இந்த பேர் வேகமா போயிரும், வேற வேணா எடுத்துருவானா? இரு விட்டு தொலைங்களேன், போய் தொலை, அந்த பேரே வேண்டாமே, வேற பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சுக்கலாமே. ஏன் அந்த வெறி வேகம் அன்னைக்கே ஏன் முடிக்கிறீங்க, அன்னைக்கே ஓடுறீங்க? அவன் சொல்றான், நீ அப்படியே உடனே பிளைண்டா கேக்குறீங்க. எத்தனை பேர் போனை எடுத்திருக்காங்க யோசிச்சு பாருங்க. மனசாட்சி சொல்லு, இந்த வீடியோ பார்த்துருக்க நீ எவனாவது ஒருத்தன் நீ வெளியே போன கூட உன் போன் அட்டன் பண்ணிருக்கானா? உனக்கு ஒழுக்கமா பதில் சொல்லிருக்கானா? சிரி எப்படி கிளாஸ் சேர்க்காம காசு அவங்க சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்கான். வெளியே போனதுக்கு எவனோ ஒருத்தன் சிரிச்சு உனக்கு கைட் பண்றானா? உன் போனை எடுக்கிறானா? முதல்ல கோவம் வர வேண்டாம். என்ன வாக்குறுதி கொடுத்த, என்ன நம்பிக்கை ஏற்படுத்தின, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜா காரி துப்ப அனுப்புங்களேன், என்ன இருக்கு?
என்னமோ இல்லையா, அவன் வாட்ஸ்அப் நம்பரை நீங்க பிளாக் பண்ணலாம் தெரியுமா? ஒரு ஏமாந்த ஒரு ஐம்பது பேர் நீ அவன் வாட்ஸ்அப்ல ரிப்போர்ட் பண்ணு, வாட்ஸ்அப் அவன் நம்பரை எடுத்து விட்டுருக்கான். அவனை பொழைக்க விடாம பண்ணிடணும் நீ, அவ்வளவுதான். உனக்கு வாழ்க்கையெல்லாம் பண்ணிட்டான்ல, உன் காசை ஃபுல்லா அழிச்சிட்டான்ல, உன் குடும்பத்தை ஏமாத்திட்டான்ல, உனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்திட்டான்ல, உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்ல, நீ ஏன் அவனுக்கு எதிர்த்து பண்ண மாட்டே எதுவும்? அதான் அவன் தைரியமா இருக்கு. ஏமாந்த எவனும் எதுவுமே செய்ய மாட்டான், நம்ம மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு போறான். தயவு செய்து சொல்றேன், உங்க வீட்டுல ஒரு உறவா தான் சொல்றேன், உங்க வீட்டுல ஒரு உறவா தான் சொல்றேன். இன்னைக்கு எனக்கு பொழுது வேஸ்ட் ஆக போல எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நாங்க இன்னைக்கெல்லாம் நாளைக்கு உட்காந்து படிச்சுட்டு போயிடுவோம். இங்க எங்களுக்கு வந்து படிக்கலையும் அவசரம் கிடையாது, கண்டென்ட் கொடுக்கலையும் கான்செப்ட் கொடுக்கலையும் அவங்களுக்கு மேம்படுத்தலையும் எங்களுக்கு பெரிய அவசரம் கிடையாது. மக்களுக்கு விழிப்புணர்வு தான் எங்களுக்கு அவசரமா இருக்கு. ஏன்னா இந்த வீடியோ இப்ப பார்த்துட்டு காலைல பணத்தை கட்டி ஒருத்தர் போவேன் இருப்ப எங்கேயாவது ஒன் டே ட்ரைனிங், நீ தப்பிச்சு போயிரு, நீ தப்பிச்சு ஓடிரு, பணத்தை கொடுத்துடாத, கொடுத்தா திருப்பி வாங்கிரு, இல்ல போனா கண்டென்ட்டை வாங்கிரு, அறிவை வாங்கிரு, நாலேஜை வாங்கிரு, மேற்கொண்டு காசை கொடுக்காத யார்ட்டையும். நீ லட்ச லட்சமா லட்சத்தை ஃபுல்லா வாங்குறது இல்ல, வெப்சைட்டு கொஞ்சம், இந்த பி டு பி கொஞ்சம், இந்த லைசன்ஸு கொஞ்சம், இந்த டாக்குமெண்டேஷன் கொஞ்சம், இந்த இந்த கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங் கன்சல்டிங் ஃபீஸ் கொஞ்சம்னு கொஞ்சம் கொஞ்சமா தான் லட்சத்தை வாங்குவான். எல்லாருமே லட்சத்தை ஒழுங்கா வாங்குறது இல்லை. இந்த சில நாய்கள் இருக்கு, தெருநாய், அது அடுத்த தெருநாய். இந்த அக்ரிமெண்ட் போடணும் அஞ்சு லட்சம் கொடு, அப்புறம் மயிரை போடுங்கன்னு சொல்லி மூணு லட்சம் கொடு, அப்புறம் ஆர்டர் எடுத்துறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஒன்பது லட்சம் கொடுன்னு அது அது சில நாய்கள் தெரியுது. இது வேற நாய்கள், இது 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 ஓநாய்கள், தந்திரமா செயல்படும் தந்திர நாய்கள், ஓநாய்கள். கொஞ்சம் கொஞ்சமா உன்கிட்ட திருடுறனே தெரியாம திருடிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி பெரிய புண்ணாக்கி விட்டுரும். உழைச்ச காசை வேஸ்ட் பண்ணி தொலைச்சக்கப்புறம் எவ்வளவு அழுகுறாங்க தெரியுமா ஒருத்தவங்களும். அவ்வளவு அழுக வருது, நமக்கே கண்ணீர் வருது. ஒரு சொட்டு ஈரம் கிடையாது இந்த ஏமாத்துற ஒரு நாய்கிட்ட கூட. வெக்கம்லாம் உட்காந்துறாங்க மைக்கை போட்டு யூடியூப்ல அப்படி போயிரும் இப்படி போயிருன்னு. நீ நாசமா போகாம இருக்கிறதாண்ட பெரிய இதா இருக்கு. நீங்களா நாசமா போய் தொலைஞ்சிட்டீங்களா மக்கள் சந்தோஷமா இருக்கும். ஆட்டிட்டு வந்து உட்காந்துடுறாங்க. என்னத்தையோ ஒண்ணு கிளிக் பண்ணுங்க, பெல் பட்டனை நக் பண்ணுங்க, டிக் பட்டனுன்ட்டு எரிச்ச மசுரா தான் வருது இல்லையா? தயவுசெய்து ஏமாந்த எந்த நாயும் என்கிட்ட வராதிங்க, போய் தொலைஞ்சிருங்க கிட்டாது. இங்க வந்து இழந்துட்டே காசை பிடுங்கிட்டான் கொடுங்க ஹெல்ப் பண்ணுங்க வந்து நின்றாதீங்க எவனும். ஏன்டா கேட்டு இழந்தீங்க, நீங்க எத்தனை இழந்தீங்க, இழந்தோன்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. அறிவு வேணும், அனுபவம் வேணும், எக்ஸ்போர்ட் பண்ணும், வா உட்காந்து படிச்சுட்டு போ. நான் அங்கே போய் ஏமாந்து இங்கே போய் ஏமாந்து சொல்லாதப்ப கோவம் தான் வருது. ரைட், ஓகே, ஃபைன், பார்த்துக்கோங்க மக்களே. இது கோவத்தோட வெளிப்பாடு தான் இது, சரிங்களா? இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய கேஸ் ஒன்று வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் ஒருத்தனை நார் அடிக்க போறோம், சாவ போறான் அவன். கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய கேஸ் வரப்போகுது, ரெடியா இருந்துக்கோங்க. ஒருத்தன் எப்படி லைவா வச்சு செய்ய போறான் அவன், தப்பிக்கும் தப்பிக்கும் அவன் கையில தான் இருக்கு, பாத்துக்கலாம். ரைட்.
நன்றி மக்களே. இவ்வளவு நேரம் என்ன கோவத்தை, ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும் பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது வெறும் பார்க்க மட்டும் செய்யாம நாலு பேர்ட்ட கொண்டு போய் கடத்தி சொல்லுங்க. தயவு செய்து போய் காப்பாத்துங்க. உங்களால ஒரு குடும்பம் காப்பாற்றப்பட்டா கூட நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க. நன்றி, நன்றி மக்களே. Thank you, thank you so much.